நம் வாழ்க்கையில எவ்வளோ கார்ட்டூன்ஸ் பார்த்துருந்தாலுமே அதில் ஒரு பங்கமான கார்ட்டூன் தான் kickbottowski.
சடாலடி.
ஸோ எப்படி நம்ம இப்போ டோரிமோன், சின்சான், ஜாக்கி சானா பார்க்குறோமோ அந்த காலத்தில் கிக் பட்டோஸ்கியும் பார்த்தோம் அப்படின்றத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ரைட்டா? ஸோ நம்ம 30 டேஸ் கார்ட்டூனில் இது மூணாவது கார்ட்டூனாக இருக்க போது நான் பார்த்த ரெண்டு கார்ட்டூனுமே வந்து சேல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பானுங்க. பட் இந்த கார்ட்டூன் ஏன் ஸ்டாப் பண்ணானுங்க, எப்போ ரிலீஸ் ஆச்சு, ஏன் இது இந்தியாவில் ஓடலை அப்படின்ற விஷயத்த பார்க்க போகிறோம். ஸோ ஏன் இந்தியாவில் இது ஓடலை அப்படின்றத விட ஏன் இந்தியாவில் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகலை அப்படின்றதான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாமல் எப்படி இதோட வளர்ச்சி இருந்துச்சு, எப்படி இதோட அடிமட்டங்கள் சரிஞ்சுது அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே Jackie Chan and dragon booster சொல்லிட்டு ரெண்டுத்துக்கும் போட்டு வச்சிருக்கோம், அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் kickbottowski ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எத்தனை kickbottowski ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படின்றது எனக்குமே தெரியும், ஓகேவா? ஸோ எனிவே சொல்லணும் இதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஓடகர்ஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
ஏன் இப்போ kickbottowski போடுறதில்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எப்போ இதை போட்டானுங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம பாஸ்ட் டென்ஸ் தான் போகணும். என்ன போவோமா?
5 minutes later.
So அந்த kickbottowski கார்ட்டூனை சாண்ட்ரோ கோன்ட்ராரோ அப்படின்றவர் தான் கிரியேட் பண்றாரு. கிரியேட் பண்ணி டிஸ்னி எக்ஸ்டில தான் வந்து ஃபர்ஸ்ட் தடவை இந்த கார்ட்டூன் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ உடனே ஜெட்டாக்ஸ்னு சொல்லாதீங்க, நான் தேடி பார்த்தேன் ஜெட்டாக்ஸ்ல அந்த கார்ட்டூனை போட்ட மாதிரி வந்து லிஸ்ட்லேயே இல்லப்பா. இப்போ நான் எதுக்கு ஜெட்டாக்ஸ் சொன்னேன் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் பாப்புலர் கார்ட்டூனை முதல்ல யார் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா ஜெட்டாக்ஸாக தான் இருக்கும், கரெக்டா? ஸோ ஜெட்டாக்ஸோட முடிவை முடிஞ்சா அப்புறம் பார்ப்போம். ஸ்டில் ஓகே, இப்போ இதை பத்தி பேச வருவோம். ஸோ இப்போ kickbottowski எப்போ ரிலீஸ் பண்றானுங்க அப்படின்னு பார்த்தா 2010 அப்ப முதல்ல அமெரிக்கால தான் ரிலீஸ் பண்றானுங்க. Because இது அமெரிக்கால தான் மேக் ஆகப்படுது, ஓகேவா? பட் ரிலீஸ் ஆனோட எப்படி ஜாக்கி சான் பாப்புலர் ஆச்சோ அதே மாதிரி kickbottowski அப்படின்ற கார்ட்டூன் ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சாமா. அந்த பாப்புலர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா 2010ல ஃபர்ஸ்ட் சீசன் போட்ட அவனுங்க 2011ல ரெண்டாவது சீசன் போட ஆரம்பிச்சானுங்க. சோ ஒரு பக்கம் கார்ட்டூன் மேக் பண்ணியிருந்தானுங்க, ஒரு பக்கம் டப்பிங் ரிலீஸ் பண்ணியிருந்தானுங்க. சோ ஒரு பக்கம் அமைதியா ப்ராஃபிட்டையும் சம்பாரிச்சு தான் இருந்தானுங்க. சோ கிட்டத்தட்ட நம்ம நினைப்போம் மேபி இதெல்லாம் ஒரு 50 எபிசோடு 60 எபிசோடு தான் இருக்கும் அப்படின்னு. பட் கிட்டத்தட்ட பார்த்தா 104 எபிசோடு இருக்காமா. பட் அதுக்கு மேல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா 104 எபிசோடும் தமிழ் டப்பிங் ஆயிருந்துச்சாமா. சோ அதையும் நம்ம பார்த்திருக்கோம் அப்படின்றதா உண்மை. அதெல்லாம் டிஸ்னி எக்ஸ்டில ரிலீஸ் பண்ணானுங்க, ரைட்டா? சோ என்னதான் வந்து ஒரு கார்ட்டூன் ஒரு பக்கம் சூப்பரா இருந்தாலுமே ஒரு தமிழ் டப்பிங்கு வந்து பக்கபலமா இருந்துச்சே நம்ம சொல்லி ஆகணும். அப்புறம் வந்து நம்ம தமிழ் டப்பிங்கை பொறுத்தவரைக்கும் இந்த கந்தர் தெரியுமா, அந்த கந்தர் அப்படின்ற நேமே வேற. அப்புறம் கிண்டல் சொல்ற பேர் இருக்கு, அவன் உண்மையான நேம் கிண்டல், பட் வந்து தமிழ் டப்பிங்ல கந்தர் மாத்தி வச்சிருப்பானுங்க. சோ இது மாதிரி தலாரி டைலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தமிழுக்கு திங் வந்து நம்ம தமிழ் டப்பர்ஸ்க்கு தமிழ் வாட்சர்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு எப்படி பார்த்தா சூப்பரா இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து தமிழ் டப்பர்ஸ் எல்லாம் பண்ணிருப்பானுங்க.
கரணம் தப்பினால் மரணம்.
அந்த விஷயம் பக்காவும் இருந்துச்சு. அமெரிக்கால ஓடினதை விட இந்தியாவில் சூப்பரா ஓடிச்சுன்னு சொல்லலாம் இந்த kickbottowski. அப்பனா அந்த விஷயம் டப்பிங் கூட எஃபெக்டா பாருங்க. சோ இது மாதிரி டிஸ்னி எக்ஸ்டிக்கு தொட்டதெல்லாம் பொண்ணு சீசன் 1 செம்ம வெற்றி, உலகம் ஃபுல்லா டப்பிங் பண்ண ஆரம்பிச்சானுங்க. உலகம் ஃபுல்லா வந்து I think எங்கேயுமே வந்து இது வந்து ஓடல அப்படின்ற மாதிரி பேரே கிடையாது. எங்க பார்த்தாலும் வெற்றி, எங்க சுத்தினாலும் வெற்றி. சோ அது மட்டும் இல்லாம நான் சொல்றப்பல இது மாதிரி ஜாக்கி சான் டிராகன் பூஸ்டர் பொருட்கள் எல்லாம் விற்கல அப்படின்னு. பட் kickbottowski எல்லா பொருட்களும் வித்துச்சாமா, அதுலயே அவனுக்கு ப்ராஃபிட் தான். சோ இது மாதிரி எல்லாம் எனக்கு அப்படி கல்லா கட்டும் போது பெரிய அடியா ஒரு அடி விழுந்துச்சு, அவனுங்களோட அரசனையும் விழ தொடங்குச்சு.
மனுஷனுக்கு பேராசை அப்படின்றது அதிகம். வயிற்றுல சோறு கூட பச்சிச்சு கூட போதும்னு சொல்றோம். ஆனா கையில காசு இருக்குது, பாக்கெட்ல காசு இருக்குதுன்னா கூட காசை மட்டுமே போதும்னு சொல்ல மாட்டோம். ஸோ அதே தான் இதுக்குமே நடந்தது. நம்ம கிக் பட்டோஸ்கியோட அனிமேஷனா பார்க்கும்போது ஜாக்கி சான் டிராகன் பால் ஒப்பிடும் போது எல்லாமே கம்மியா தான் இருந்துச்சாமா. Because இவன் நல்லா பார்த்தோம் அப்படின்னா இதுல வர போறது ஒரு 7-8 கேரக்டர் தான். இவன் பாட்டுன்னு வந்து அந்த ஸ்டெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கும். ஓகேவா? லைக் ஃபன்னா மாதிரி எடுத்துட்டு போவானுங்க. பட் இந்த ஃபன்னு, சாகசங்கள், சண்டைகள், பங்கமான டைலாக்ஸ் எல்லாமே சீசன் 1ல மட்டும் தான், சீசன் 2ல கிடையாது. ஏன் ஏன் என்னயா ஆச்சு அப்படின்னு கேட்டா இவனோட பேராசையே இவங்களை அழிச்சிருச்சு அப்படின்றத நம்ம சொல்லி ஆகணுமே. சீசன் 1ல கரெக்டா இவனுங்க 20 எபிசோட ரிலீஸ் பண்றானுங்க. அந்த 20 எபிசோடுமே வந்து ஒவ்வொரு எபிசோடும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். லைக் வந்து ஒரு சண்டை கந்தருக்காக இருக்கும், ஒரு சண்டை வந்து அவங்க அண்ணன் கூட இருக்கும், இன்னொரு சண்டை வந்து அவங்க அண்ணனோட ஃப்ரெண்டு கதையா இருக்கும். இது மாதிரி 20 எபிசோட் ரிலீஸ் ஆச்சு. 20 எபிசோட் ரிலீஸ் ஆகும்போது வந்து இதுக்குன்னு தனியா ஃபேன்ஸ் வந்து வந்தானுங்க. லைக் எப்படி அப்படின்னா இப்போ வந்து நோபிட்டா இருப்பான். ஸோ நோபிட்டா வந்து கம்மி மார்க் அடி வாங்கிடுவான். ஸோ அதுக்காக வந்து டோரிமோன் ஒரு கேஜெட் கொடுப்பான். ஸோ நம்ம எல்லாருமே அது என்ன கேஜெட்டை எடுப்பான், அந்த கேஜெட் என்ன பண்ணும் அப்படின்றது திங் வந்து அப்படின்ற சர்ப்ரைஸோட உட்காந்து பார்த்துட்டு இருப்போம், ரைட்டா? ஸோ அப்படின்னும் போது புது புது கேஜெட் வந்துச்சு. அந்த சர்ப்ரைஸ்லேயே வந்து மக்கள் எல்லாம் ஊர்னானுங்க. அந்த கதை ஸ்டோரி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். நோபிட்டா வரும், அடி வாங்குவான், திங் டோரிமோன் கேஜெட் கொடுப்பான். அதனால வந்து நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்புறமா எடுத்துட்டு போயிருப்பானுங்க. இதே வந்து ஒரு பெரிய பிளாஸ்னா வந்து மூவி போட்டு எடுத்துட்டு போயிருப்பானுங்க. இதுதான் வந்து டோரிமோனோட கதையே, ஓகேவா? ஸோ இதுதான் இதுக்கும் இருக்கும், சிங்சானுக்கும் இருக்கும், எல்லாமே வந்து லைக் இப்படி தான் எடுத்துன்னு போவானுங்க. இதே மாதிரி தான் கிக் பட்டோஸ்கியோட சீசன் 1 லைக் வந்து ஸ்டென்ட்டை வச்சு காமெடி ஃபன்னா எடுத்துட்டு போயிருந்தானுங்கப்பா. பட் அன்டில் சீசன் 2 வர வரையும், ஏன்னா அனிமே கிரியேஷன் மேபி ஒரு டிஸ்னி எக்ஸ்டி என்ன நினைச்சாங்க அப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் சீசன்ல மொத்தமா 20 எபிசோடு தான். பட் வருமானத்துல இருந்து எல்லாம் சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சீசன்ல மட்டும் 32 எபிசோடு ரிலீஸ் பண்ணாங்களாமா. சரி ஓகே, 32 எபிசோடு பார்க்க ஃபேன்ஸ் இருப்பானுங்க, 32 எபிசோடு பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லா kickbottowski ஃபேனுங்களும் காண்டாயிட்டானுங்க இந்த கார்ட்டூன் மேல. ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டாதான் தெரியுது, இவனுக்கு 32 எபிசோட் ரிலீஸ் பண்ணது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அது எப்படி ரிலீஸ் பண்றானுங்க அப்படின்னு பார்த்தா சீசன் 1 ஃபுல்லா வந்து ஸ்டென்ட் பத்தி இருக்கும், காமெடி பத்தி இருக்கும், ஃபன்னா இருக்கும், லைக் வந்து கரெக்டா போயிருந்துச்சு, அதுக்கான ஃபேன்ஸ் இருந்தானுங்க. பட் சீசன் 2ல நம்ம ஹீரோவோட காதல், ஸ்கூல் வாழ்க்கை, கந்தரோட ஃபேமிலி, நம்ம ஹீரோட ஃபேமிலி இப்படி சொல்லிட்டு ஃபேமிலிக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ இப்படி கொடுக்க ஆரம்பிச்சோடனே நம்ம kickbottowski ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஆக்ஷன் ஃபேன் பேஸா இருந்தாங்க. மேபி வந்து சண்டை போடணும், ஸ்கேட்டிங் போடணும், இப்படிப்பட்ட ஃபேன் பேஸ் தான் இருந்துச்சு. ஆனா பட்டான ட்ராக் மாதிரி நான் வந்து லவ் பக்கம் போக போறோம், காதல் பக்கம் போக போறோம், இது மாதிரி வந்து நாங்க வந்து ஸ்கூல் வாழ்க்கையில போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கதை எடுத்துட்டு போனதுனால இதோட சொந்த ஃபேன்ஸ் கழுவி ஊத்த ஆரம்பிச்சானுங்க. அவங்களே பார்க்காம அப்படியே பாதி வழியில போயிட்டானுங்க. ஸோ இதனால காண்டான டிஸ்னி எக்ஸ்டி என்னடா எழுதுறீங்க, என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல போனா நல்லா இருக்காது, ஸோ வந்து kickbottowski அப்படின்ற கடன் இதோட முடிச்சு வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா 104 எபிசோட கட்டி வச்சிட்டானுங்களாமா. பட் இதுல என்ன சிரிப்பு அப்படின்னா சீசன் 2 என்னத்தான் அமெரிக்கால ஒரு வியூவர்ஷிப் குறைச்சாலுமே அது இந்தியாவில குறையவே இல்லைன்றதான் உண்மை. ஏன்டா kickbottowski சீசன் 2 வந்து இங்க நமக்கு லாஸ் ஆகல, இங்க வந்து டவுன் ஆகல அப்படின்னு கேட்டா என் தமிழ் டப்பிங் சூப்பரா இருந்துச்சு, அது ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. ஏன்னா எங்க தமிழ் டப்பிங்க தமிழ் ஃபேன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாத்தனால தான் இங்க kickbottowski சீசன் 2 நல்லா ஓடிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால இந்த வெற்றி வந்து தமிழ் டப்பர் ஸ்கேல தான் அடங்குமே. ஸோ வந்து ஓல்டு திங் ஓல்ஜி கார்ட்டூன்ஸ் எடுத்தாலே வந்து தமிழ் டப்பர்ஸ் தான் இருக்கானுங்க எப்பா. அப்ப இப்போதான் நம்மளுக்கு தெரியுது பங்கமான அனிமே கார்ட்டூனா டெத்னு வந்து அதை டப் பண்ணி கெடுக்கிறானுங்க.
பட் அந்த காலத்துல மொக்க கார்ட்டூன் எடுத்துட்டு வந்து சூப்பரா டப் பண்ணி அதை வளர்க்குறானுங்க. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க 90s dub எப்படி இருக்கு, இப்போ இருக்க டப் எவ்வளோ கேவலமா இருக்கு அப்படின்னு. ஸோ சீசன் 2 என்ன தான் வேர்ல்டு வைல ஒரு வியூவர்ஷிப் குறைஞ்சாலுமே தமிழ்நாட்டில் குறையில, அது இந்தியாவிலும் குறையில அப்படின்றதா உண்மை. ஓகேவா? ஸோ சீசன் 1 எப்படி போச்சோ அதே மாதிரி தான் சீசன் 2வும் வந்து நம்ம இந்தியாவில் போச்சு. பட் அதே யூஎஸ்ல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா சீசன் 1 எவ்வளோ ட்ரெண்டா போச்சோ அந்த அளவுக்கு சீசன் 2 போலியாமா ஓரளவு தான் போச்சான். I think season 1 எந்த அளவுக்கு போச்சோ அதோட பாதி தான் வந்து சீசன் 2 போச்சு அப்படின்ற மாதிரி ஐடியாக்கே வந்துட்டானுங்க டிஸ்னி XD. So இப்படி டிஸ்னி XD என்ன பண்ணானுங்க அப்படின்னு பார்த்தா சரி கை கழுவிடலாம் பா, தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிக் போடோஸ்கே இழுத்து மூட்டானுங்க. ஸோ இதுக்கான இந்த ஃபேன்ஸும் வந்து இன்னைக்கு வரையுமே வந்து ஹேஷ்டேக் போட kickbottowski kickbottowski அப்படின்ற மாதிரி டைப் பண்ணி தான் இருக்கானுங்க, ஹேஷ்டேக்ல போட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி போடும்போது வந்து இது ஒரு ஆத்திரமே, சரி ஓகே எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா நாங்கள் எடுத்து பண்றோம், நாங்கள் வந்து சீசன் 3 பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்க. பட் அதுக்கு ஃபுல் வந்து ப்ராப்பர்ட்டி அதோட ஃபுல் ரைட்ஸுமே வந்து டிஸ்னி XD கிட்ட தான் இருக்கு. ஸோ டிஸ்னி XD எப்போ வந்து சீசன் 3 பண்ண போறோம்னு நினைக்கிறாங்களோ அப்போதான் சீசன் 3 வரும், தவிர ஆத்த நினைச்சானா சீசன் 3 வராது அப்படின்றதா உண்மை. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஏற்கனவே வியூவர்ஷிப் கம்மியா இருக்கு, சரி ஓகே டைம் பார்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டைம் மாத்தினானுங்கப்பா. பட் இருக்கிறத விட அது இன்னுமே வந்து கேவலமா போனதை விட அப்படியே டிஸ்னி XD வந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து முட்டானுங்க. சரி ஓகே ஏதாவது ஒரு நாள்ல வரும், மேபி ஒரு வருஷம் டைம் எடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது கரெக்டா வந்து டிஸ்னி XD Marvel ஹெச்குவா மாறிச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஏகப்பட்ட சேனலா மாறி இப்போ அது சூப்பர் அங்கமா வந்து நிக்குது. ஸோ இப்படிதான் வந்து டிஸ்னி வந்து நம்மளோட கிக் போர்டோஸ்கே முடிச்சு விட்டானுங்க அப்படின்றதா உண்மை. ஸோ ஒரு காலத்துல வந்து சூப்பரா நாங்க தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு விட ட்ரெண்டா இருந்தாலுமே தன்னோட பேராசையே கிக் போர்டோஸ்கே அழிச்சிருச்சு அப்படின்றதா உண்மை. அட்வென்ச்சர் சாகசங்கள் அப்படின்ற போன அனிமேவை பட்டான வந்து லவ் லைஃப் ஃபேமிலி லைஃப்னு எடுத்துன்னு வந்ததுனால kickbottowski அப்படின்ற கார்ட்டூன் கொஞ்சம் கொஞ்சமா மண்ணுக்குள்ளேயே போயிடுச்சுன்றதும் உண்மைதான். வருஷங்கள் மாற மாற புது கார்ட்டூனை ரிலீஸ் பண்றது அப்படின்றது எதார்த்தமான உண்மை, அது பண்ணி தான் ஆகணுமே. ஸோ அதனால அந்த வருஷத்துல இருந்த கிக் போர்டோஸ்கியும் அப்படியே முடிக்கப்பட்டுருச்சு அப்படின்றதும் உண்மைதான். ஸோ அகைன் டிஸ்னி XD வருமா அப்படின்ற விஷயம் தெரியாது. பட் அகைன் kickbottowski வரும் அப்படின்ற மட்டும் நமக்கு கொஞ்சம் வந்து நம்பிக்கை இருக்கு. ஏன் பாய் வந்துடும் பாய் அப்படின்னு கேட்டா இப்போதைக்கு வந்து கொஞ்சம் பழைய கார்ட்டூன்ஸ் எல்லாம் வந்து புதுசு புதுசா மேக் பண்ணி எடுத்துட்டு வரானுங்க. ஸோ அதுல மேபி வாய்ப்பு இருந்தா kickbottowski ரிட்டர்ன் வர சான்ஸ் இருக்குதான் நானும் சொல்லுவேன். பட் இந்த விஷயம் அஃபிஷியல் இல்ல. ஸோ அஃபிஷியல் இல்லைனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் kickbottowski வருதா வரலையா அப்படின்ற விஷயம் எல்லாம். ஓகேவா? ஸோ எந்தெந்த கார்ட்டூன் எல்லாம் வந்து ஒரு காலத்துல விண்ணை தொடுதோ அதுவும் ஒரு காலத்துல மண்ணை தொடுது அப்படின்றதும் உண்மைதான். அதுதான் வந்து kickbottowski ஆயிருக்கு அப்படின்றதும் உண்மைதான். ஸோ இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, உங்களுக்கு என்ன தோணுது kickbottowski பத்தி அப்புறம் ஏதாவது கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஸோ நீங்க kickbottowski பார்க்கும்போது பட்டான வந்து லவ் சீன்ஸ், ஸ்கூல் சீன்ஸ் போன்ற ஃபேமிலி சீன்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ஸோ அது மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இரிட்டேட் ஆச்சா, மாத்தலாமான்னு தோணுச்சா அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஸோ அப்படியே மறக்காம வேற எந்த கார்ட்டூன் பத்தி பேசலாம் அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அண்ட் சொன்னதெல்லாம் சொல்லிட்டும் நினைக்கிறேன். அப்ப நான் உடகர்ஸ் கடையை சத்தலாமா?